நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்புறம் பசுபதி, சபைக்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொன்னேன், கொடுத்தாச்சா? சரி சரி, அப்படியே தென்காசிக்கு போய் 1000 வாழை இலைக்கு காசு கொடுத்துருங்க. பசுபதி, நிச்சயதார்த்தத்துக்கு வாழை இலை கொடுத்தாங்களே, அவன்கிட்ட போகாதீங்க, வேற ஆள்கிட்ட போங்க. சரி சரி, சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வாங்கப்பா, பத்திரம். சரிடா வைக்கிறேன்.
மாமா வணக்கங்க மாமா.
ஏ ஏ மருமகனே, வேட்டி என்னை அப்படி தூக்கி பிடிச்சிருக்க, இறக்கி விடியா.
ஸ்டைலுங்க மாமா. காலையிலே உங்களை பார்க்கலான்னு வந்தேனுங்க மாமா. நீங்க இல்ல, அதான் ஊருக்குள்ள சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்தேனுங்க.
அது இருக்கட்டும், என்ன நீ ஆள் அட்ரஸ் இல்லாம போயிட்ட?
புரியலையே மாமா.
2 நாளா கண்ணில் படாம எங்கேயா போயிருந்த?
ஓ அதுவா, சில முக்கியமானவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கணும்னு மெட்ராஸ் வரைக்கும் போயிருந்தானுங்க மாமா.
ஏலே, கல்யாண வேலையை தலைக்கு மேல வச்சுட்டு அம்புட்டு தூரம் யாராவது பிரயாணம் பண்ணுவாங்களா? யாரா இருந்தாலும் பத்திரிகையை போஸ்ட்ல அனுப்ப வேண்டியதானே.
ஐயோ மாமா, நான் யாரெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கேன்னு தெரிஞ்சா நீங்க அப்படியே மலைச்சு போயிருவீங்க. நீங்க வேணா பாருங்க, என் கல்யாணத்துக்கு போலீஸே பந்தோபஸ்து கொடுக்க முடியாம சும்மா திணற போறாங்க.
அப்படி யாரையா கூப்பிட்டுருக்க?
புது கவிதை, கல்யாணம் முதல் காதல் வரை, ஆண்டாள் அழகர், தெய்வம் தந்த வீடு, ஆபீஸ், சூப்பர் சிங்கர், Neeya Naana, connections, coffee with DD, Jodi number 1.
ஐயோ என்னையா, யாரை கூப்பிட்டுருக்கேன்னு கேட்டா டிவில வர நிகழ்ச்சி பேரையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க.
மாமா, இந்த நிகழ்ச்சியில வர அத்தனை பேரும் என் கல்யாணத்துக்கு வர போறாங்க.
என்னையா சொல்ற மருமகனே?
அட ஆமா மாமா, இந்த வேட்டையன் யாருன்னு இந்த ஊருக்கு காட்டுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஏயா நிஜமா தான் இவங்கெல்லாம் உன் கல்யாணத்துக்கு வரப்போறாங்களா?
அது பத்திரிக்கையெல்லாம் வச்சு கல்யாணத்துக்கு வந்துடணும்னு கண்டிப்பா சொல்லியிருக்கேனுங்க மாமா. வந்துருவாங்க மாமா, வந்துருவாங்க. விஜய் டிவி ஆச்சே, வந்துருவாங்க வந்துருவாங்க மாமா. இவங்க மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான ஹீரோவையும் நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கேன். அவரும் கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்கார். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அது சரியா, அசத்துற போ. இது மட்டும் நடந்துச்சு, இந்த ஊர்லயே நடந்த மிக பிரம்மாண்டமான கல்யாணம் உன்னோடதாயா.
ஆமாங்க மாமா, அதுக்கு தானே இவ்வளோ உழைக்கிறேன்.
எப்படியோ உனக்கும் மீனாட்சிக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தா சரி.
ம் ம்
வேட்டையா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா.
சொல்லுங்க மாமா.
நம்ம குடும்பத்து வழக்கப்படி கல்யாணம் பண்ணிக்க போறவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி முருகனுக்கு பால் குடம் எடுக்கிறது வழக்கம்.
பால் குடமா?
ஆமையா, பால் குடத்தை சுமந்துக்கிட்டு போய் முருகனுக்கு பாலபிஷேகம் பண்ணி, முருகா என் கல்யாண வாழ்க்கையும் இந்த பாலை போலவே சுத்தமா நல்லபடியா இருக்கணும்னு வேண்டிட்டு வரணும்ப்பா.
சரிங்க மாமா, பண்ணிடலாம். என்னைக்கு எடுக்கணுங்க மாமா?
நீ சரின்னு சொன்னா நாளைக்கே எடுத்துருவோம்யா.
மாமா சொன்னா அதுல மறு பேச்சு என்னங்க மாமா இருக்கு, பண்ணிடலாம் மாமா.
நல்லதுயா.
ம்
அப்புறம் வேட்டையா, இந்த டிவி Serial ஆட்களையெல்லாம் உன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கேன்னு சொன்னியே, இந்த மகாபாரதத்துல வர்ற அர்ஜுனனையும் கிருஷ்ணனையும் வர வைக்கிறியா?
ம் ம்
உன் கல்யாணத்துக்கு அந்த கடவுளே வந்த மாதிரி இருக்குமியா.
ம் ஐயோ மாமா, அது டப்பிங் சீரியலுங்க மாமா. அவங்களாம் பாம்பேக்காரங்க, பட்ஜெட் ஹெவியா இருக்கும். இருந்தாலும் மாமா ஆசைப்பட்டீங்க, முயற்சி பண்ணி பாக்குறேனுங்க மாமா.
நல்லது மருமகனே.
ம் ம்.
அப்போ உன் கல்யாண கொண்டாட்டம் ஆரம்பிச்சிடுச்சு அப்படித்தானே?
அட ஆமாங்க மாமா, தாறு மாதிரி தக்காளி சோறு தான் போங்க.
ஏய் பாண்டி, ஃபோன் எடுறா. ம், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானே. பா வாங்கப்பா.
பாண்டியங்களை
பா பாண்டி பாண்டி எனக்கு தெரியலப்பா, இங்கே வரலப்பா.
ஓங்கி அடிச்ச செவில் பேந்துறேன். மரியாதை உண்மை சொல்ல. பாண்டியங்க சொல்லுல.
ராத்திரி அம்பா சமுத்திரத்தில் ஆடலும் பாடலும் பார்க்க போயிருந்தேன். முடிஞ்சதும் அங்கேயே சரக்கு அடிச்சுட்டு படுத்துட்டான்ப்பா. இன்னும் எந்திரிக்கவே இல்லையா.
மூதவிகளா, இன்னைக்கு அமாவாசை, ஐஸ்வர்யாவுக்கு திதி கொடுக்கணும், எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லியிருந்தால.
நான் அதை சொல்லி தான்ப்பா போவேன் தடுத்தேன். பாண்டி தான்ப்பா கேட்கல.
அதை பெத்ததுக்கு 4 பன்னுக்குட்டியை பெத்திருந்தாலாவது பிரயோஜனமா இருந்திருக்கும். மூஞ்சிகளை பேர் ஏறல வண்டியில.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் வித்யாஸ்தமயே முதுதோ மதுத்யா தேவதே உன்னோ Sudha நோ ராதாரமிஜாஸ்தயந்தः சஞ்சீவேம சரதஸ்ஸ வீராः தீர்காயுஷ்யமஸ்து. மகாலட்சுமி நமः.
பா இவன் யாருப்பா நம்ம ஐஸ்வர்யாக்கு திதி கொடுக்குறதுக்கு?
ஓம் செல்லம்மா லக்ஷ்மி நமः.
பா நீ ஊன்னு ஒரு வாரம் சொல்லுப்பா அவனா.
ஏய்
என்னப்பா?
ஓம் தனதான்யாதிலக்ஷ்மி நமः.
யோ சாமி,
தம்பி கொஞ்ச நேரம் இருங்கோ, நான் வந்துட்டேன். ஐயா மன்னிக்கணும், அவர் திதி கொடுக்கணுமேனு கேட்டிருந்தார். நீங்கள் வர தாமதமாகறனால அதுக்குள்ளேயும் அந்த திதியை ஆரம்பிச்சுட்டேன். கொஞ்சம் பொறுத்திருந்தேன்னா அந்த திதியை முடிச்சு கொடுத்துட்டோ நீங்கள் சொன்ன திதியை பண்ணிடலாம்.
அவன் யாருக்கு திதி கொடுக்கறான்?
அது ஐஸ்வர்யான்னு அவன் மனைவியான். பாவம் சின்ன வயசு, போன மாதம் தவறி போயிட்டாளாம். அந்த பொண்ணுக்கு தான் திதி கொடுக்குறேன்னு சொன்னார். அவன் கண்கலங்கிண்டே திதி கொடுக்கறத பார்க்கறச்சே என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்குண்ணா. சின்ன வயசா இருக்கே தம்பி, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமே நான் கூட அறிவுரை சொன்னேன். அதுக்கு அவன் என் வாழ்க்கையே முடிஞ்சிருத்தோ, என் ஐஸ்வர்யா இருந்த இடத்துல வேற யாருக்கும் இடம் இல்லைன்னு சொல்லிட்டான்.
பாவம், அந்த பொண்ணை ரொம்ப டீப்பாக love பண்ணிட்டான் போல இருக்கு. அவ அல்பாயுசுல போய் சேர்ந்துட்டா. கடவுளுடைய பிராப்தம் இவாளுக்கு அவ்வளோதான் போல இருக்கு.
ஏய், வண்டியில ஏறல.
ஐயா.
ஏ செத்த மூதி, போய் வண்டியில ஏறல போல. நான் வரேன் சாமி.
ஐயா ஒரு நிமிஷம், அந்த திதியை முடிச்சுட்டு வந்து நீங்கள் சொன்ன திதியை பண்ணிடலாமே.
திதி கொடுத்தாச்சு, நான் வரேன் சாமி.
வா தம்பி, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ, கையை கும்பிட்டுக்கோ. ஓம் வித்யாஸ்மஹவ்யை நமஸ்தோ வித்யா விஸ்வம் தேவம் கிருதேயன்னோஸ்தோ அனுராதானுஜார்ஜயந்தः சஞ்சீவே சரதஸ்வீராः தீர்காயுஷ்யமஸ்து. மகாலட்சுமி நமः. ஓம் நாகலக்ஷ்மி நமः. ஓம் செல்லம்மா லக்ஷ்மி நமः. ஓம் அக்ஷயலக்ஷ்மி நமः. ஓம் ஆனந்தலக்ஷ்மி நமः. ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமः. ஓம் தனதான்யாதிலக்ஷ்மி நமः. ஓம் வர்ணமூர்த்தயே நமः.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அஜய் என்ன வெயிலுப்பா, என்ன மேலதாளம்லாம்.
டக்ளஸ் அண்ணே, மலை கோயில் தானே சொன்னாங்க, அப்புறம் எங்க ஒருத்தரையும் ஆளை காணோம்
ஆ ஆமா வேட்டையா, அதான் நான் கோயில் எதுவும் மாத்திக்கிட்டே வந்துட்டோமா?
தெரியலையே. சரி வாங்க விசாரிப்போம்.
ஆ வா வேட்டையா.
ஐயா வாத்தியாக்காரவங்களே,
ஆ சொல்லுங்க தம்பி.
யாருக்காக காத்திருக்கீங்க?
கல்லிடைக்குறிச்சி தமிழையாவோட மகளும் மருமகனும் இன்னைக்கு முருகனுக்கு பால் குடம் எடுக்கிறாங்களாம். அவங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
அது சரி, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு தான் வந்திருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு வெயிட் பண்றீங்க? அடிச்சு பட்டையை கிளப்ப வேண்டியதானே.
தம்பி நீங்க
அட விழாவோட நாயகனே இவர்தாங்க, தமிழோட மருமகனே இவர்தான்.
அப்ப அடிச்சிருவோம்.
டக்ளஸ் அண்ணே, ஒரு குத்து குத்திடுவோம்.
ஆ இறங்கி குத்துவோம் வேட்டையா.
ஸ்டார்ட் the music. பொசிஷன்ல வரேன்.
சீக்கிரம் வாங்கம்மா, டைம் ஆகுது.
பாத்து இறங்கு.
எம்மா
ஆத்தி.
ஆட்டத்தை பத்தி அவனுக்கு.
ம், கூத்தாடி பயலுக அப்படிதான் ஆடுவானுங்க.
ஏ நிப்பாட்டியா நிப்பாட்டியா நிப்பாட்டியா. வணக்கங்க மாமா.
என்ன மருமகனே, வந்ததும் உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
இல்லைங்க மாமா, மக்களுக்கு சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட், மன்னிச்சிருங்க மாமா.
இதுக்கு எதுக்கு என் மன்னிப்பு? அப்படித்தான் இருக்கணும்.
ம் சரிங்க மாமா. பாரா, அதிசயமா இருக்கு. நான் பால் குடம் எடுக்கிறேன்னதும் பாட்டி அத்தையெல்லாம் வந்திருக்காங்க. அத்தை கும்பிடுறேன்.
ஆ
ஏ மீனு மைனா,
ம்
உங்களையும் கும்பிடுறேன்.
என்னம்மா அங்கேயே நின்னுட்டீங்க, சீக்கிரம் வாங்க. மருமகனே, அம்மா வரலையா?
ஆ மாமா, கூப்பிட்டு பார்த்தேன் மாமா, ஒன்றும் சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை, அதான் விட்டுட்டு வந்துட்டேன். ஏன் மாமா, இந்த பால் குடம் எடுக்கிறோம்ல, அதோட பேக்ரவுண்ட் என்ன?
ஆ ஆமா.
அதான் மாமா, இதுக்கு வரலாறுன்னு ஒன்று இருக்கும்ல, அதை கேட்டேன்.
அதாவது மருமகனே, நம்ம வீட்டுல எந்த கல்யாணம் நடந்தாலும் அதுக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளையும் மலைக்கோயில் முருகனுக்கு பால் குடம் எடுக்கிறது வழக்கம். கல்யாண வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் பெறதுக்காகத்தான் இந்த சம்பிரதாயம்.
அருமை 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 மாமா.
போடா எருமை.
ம், மனசுக்குள்ள அவனை எருமன்னு திட்டின,
உனக்கு எப்படி தெரியும் இவ்ளோ கரெக்டா சொல்ற?
நானும் திட்டினோம்ல.
வாங்கய்யா.
வணக்கம் வணக்கம், வாங்க சாமி.
வாங்கய்யா. வணக்கம். என்னங்கய்யா லேட் ஆயிடுச்சு போல இருக்கு.
ஆமா சாமி, எல்லாரும் புறப்பட்டு வரணும்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எத்தனை பேர் பால் குடம் எடுக்க போறாங்க?
2 பேர் சாமி.
ரெட்டப்படியா இருக்கே, இன்னொருத்தர் சேர்த்து எடுத்தா நல்லா இருக்கும்.
மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி, நானும் பால் குடம் எடுக்கிறோம்ல, நானும் மானசீகமா வேட்டை நினைச்சிருக்கேன்ல. Please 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 please.
சரி சரி சொல்றேன். ம். அப்பா, மைனாவும் என் கூட பால் குடம் எடுக்கட்டும்பா, ப்ளீஸ்பா.
சரி மீனாட்சி. சாமி, மொத்தம் 3 பேர் எடுக்கிறாங்க.
அப்ப சரி, மாப்பிள்ளை துணி மாத்திக்க சொல்லுங்க. மற்றது எல்லாத்தையும் நீங்க ரெடி பண்ணுங்க, நான் இதோ வந்துடுறேன்.
சரிங்க சாமி. Soundharya, வேட்டையனுக்கு அந்த துணியை எடுத்து கொடுமா.
ம் ஆ உத்தரவு மாமா.
மருமகனே, போய் துணியை மாத்திட்டு வந்துறியா?
வா வேட்டையா.
Soundharya, மேல மலைச்சாமி என்ன இருக்காரு, நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றேன், நீங்க வாங்க.
ம் ம். அத்தை, சரவணனுக்கு நாம பால் குடம் எடுக்கிற விஷயம் தெரியுமா?
நேத்து ராத்திரி அவன்கிட்ட சொன்னேன், புள்ள ரொம்ப வருத்தப்பட்டான். நான் வேணா சும்மா கோயிலுக்கு வரட்டுமான்னு கேட்டான். எதுக்கு சாமி, வந்தா நீதான் வருத்தப்படுவ, உன் மாமனும் உன்னை பார்த்தா கோவப்படுவான், அதான் வராதையான்னு சொல்லிட்டேம்மா.
நான் சரவணன் கூட சந்தோஷமா எடுத்திருக்க வேண்டிய பால் குடம் இவன் கூட எடுக்க வேண்டியதா போயிடுச்சு.
எல்லா நேரம்ல விடு, பாத்துக்கலாம். வா நட.
வாங்க போலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சூப்பர் மீனாட்சி, கை கொடு.
யாரை பார்த்து எல்லாரும் இப்படி இழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க? இவனா? கூட்டு களவாணிகளா, இது எல்லாம் உங்க சதி வேலை தானே எனக்கு தெரியும். முடியே.
சரவணா போதும்பா, கத்துற கத்துற முருகரே கீழே இறங்கி வந்து போறார். நம்ம மேல போய் பாப்போம். அரோகரா அரோகரா, எங்கெல்லாம் தேடுவதோ.
நில்லுங்க.
ஐயோ, இப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ஒண்ணு ஆகாது, பேசாம இரு.
எங்க வந்தீங்க?
யாரப்பா கேக்குற? எங்களையா?
உங்களை தான் கேக்குறேன், எங்க வந்தீங்க?
இங்க என்ன பார்க் பீச் மாதிரி இருக்குது, கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
மாமா உங்ககிட்டயே நக்கலா பேசுறாங்க மாமா.
இவனை பாருங்க, இவன் மேல எடுத்து கொடுத்துட்டு இருக்கான்.
எதுக்கா இன்னைக்கு கோயிலுக்கு வந்தீங்க?
மில்க் பாட் எடுக்கிறதுக்கு.
எது?
முருகருக்கு பால் வெசல் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
டேய், என் மக வாழ்க்கையை தொந்தரவு பண்ணாதான்னு நான் ஏற்கனவே உன்னை எச்சரிச்சிருக்கேன்.
இது என்னங்க கொடுமையா இருக்கு? நான் முருகனுக்கு பால் குடம் எடுக்கிறதுக்கும் உங்க மகளோட வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சரவண பின்றான்.
ஐயோ, எதிர்த்து வேற பேசுறான். எதிர்த்து பேச அவனுக்கு பிடிக்காதே.
இன்னைக்கு எதுக்குடா பால் குடம் எடுக்க வந்த?
ஏங்க, கேலண்டர்ல கார்த்திகைன்னு போட்டிருந்துச்சு, முருகனுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம அவரோட பிறந்த நாள்னு வேற சொன்னாங்க. அதான் பால் குடம் எடுத்துட்டு அப்படியே ஹாப்பி பர்த்டே விஷஸ் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நீ விதண்டாவாதமா பேசுற?
சாமி கும்பிட வந்தேன்றது விதண்டாவாதமா?
அதானே கரெக்டா தானே சொல்றோம்.
ஏய் விட்றா, பேசாத.
விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ இன்னைக்கு பால் குடம் எடுக்க கூடாது.
அப்படி சொல்லுங்க மாமா.
ஏன் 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 என் பேரை எதுக்காக பால் குடம் எடுக்க கூடாது?
பால் விலை எல்லாம் அதிகமாயிடுச்சு இல்லமா, அதுக்காக சொல்றான்னு நினைக்கிறேன்.
நீங்க இன்னைக்கு பால் குடம் எடுக்க கூடாது, ஒழுங்கு மரியாதையா திரும்பி போயிடுங்க.
ஏன்பா, இது என்ன நீ கட்டின கோயிலா? இங்க வந்து நாங்க பால் குடம் எடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? Who are you?
இங்க பாருங்க, திரும்பவும் மரியாதையா சொல்றேன். என் மகளுக்கும் மருமகனுக்கும் பால் குடம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணக்கூடாது.
உங்க மகளும் மருமகனும் என்ன பெரிய விஐபியா? அவங்க பால் குடம் எடுக்கிறப்ப நாங்க பால் குடம் எடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்கள ஒரு ஓரமா எடுக்க சொல்லுங்க, நாங்க ஒரு ஓரமா எடுத்துக்கிறோம்.
நானும் பொறுமையா வாயால பேசிக்கிட்டு இருந்தா எகத்தலமா பண்ணிக்கிட்டு இருக்கிய உங்களை.
இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை
பண்றதுக்காக வரீங்க.
போயிட்டு போ.
அப்பா கொஞ்சம்
சொன்ன கேளு, போ. அப்பா ஏன்டா இப்படி பண்ற? வேணாம் தமிழ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நானும் பொறுமையா வாயால பேசிக்கிட்டு இருந்தா எகத்தலமா பண்ணிக்கிட்டு இருக்கிய உங்களை.
சொன்ன கேளு.
மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை
சொன்ன கேளு, போ.
மீனாட்சி, கையை விடு.
கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. சொல்றது கேளுங்கப்பா. டேய் சரவணா, வேணாயா?
ஓ, கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தா நீங்க எங்களை மிரட்டுவீங்களா? எங்க அடிங்க பாப்போம்.
டேய், அடிச்சா என்னடா பண்ணுவ?
அட அடிங்க மாமா பாப்போம்.
சொல்றது கேளுங்கப்பா.
ஐயா ஐயா, என்னையா என்ன பிரச்சனை?
நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க சாமி. நாங்க பாட்டுக்கு முருகனேன்னு பால் குடம் எடுக்க வந்தா இவரு எங்களை தடுக்கிறாரு.
ஏன் என்னாச்சுங்க?
இவங்க வேணும்னே தொந்தரவு பண்றதுக்காகவே வந்திருக்காங்க சாமி. ஒழுங்கு மரியாதை அவங்கள போக சொல்லிருங்க.
ஏன் இப்படி நீங்க அவங்க மேல கோவப்படுறீங்க? அந்த பெரியவர் 4 நாளைக்கு முன்னாடியே கார்த்திகை அன்னைக்கு பால் குடம் எடுக்க வரேன்னு பணம் கட்டிட்டாரே. ஆனா நீங்க நேத்து தான் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. அவங்க எப்படி வேணும்னு வந்திருக்க முடியும்?
நல்லா சொல்லுங்க சாமி. இவரு நாங்க எங்க போனாலும் அங்க வந்துட்டு எங்க மேல வீணா பழிய போடுறாரு.
எல்லாருக்கும் பொதுவான கோயிலுக்கு வந்துட்டு நீங்க வரக்கூடாதுன்னு யார்கிட்டையும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாதுங்க. அவங்க ஒரு பக்கம் பால் குடம் எடுக்கட்டும், நீங்க ஒரு பக்கம் பால் குடம் எடுங்க.
இதுங்க, இதுக்கு பேர் தான் அருமையான தீர்ப்பு.
மாமா, என்ன மாமா பண்றது போ?
பால் குடம் எடுக்க வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டி எடுக்க வேண்டாம். எல்லாரும் வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஐயோ தமிழு, என்னய்யா இது? கோவில் வரைக்கும் வந்துட்டு நேர்த்தி கடன் முடிக்காம போக கூடாதுய்யா, அது நல்லது இல்லையா?
ஒண்ணு வேண்டாம்னு சொல்றேன்ல.
அம்மா சொல்றதும் சரிதான் தமிழ். கோயிலுக்கு வந்துட்டு திரும்ப போகக்கூடாது. மீறி போனா கல்யாணத்துல ஏதாவது.
அண்ணே
என்னங்க, நாம வீட்டுக்கு போயிடலாமா?
வேண்டாம், நேத்தி கடனை முடிச்சிட்டே போலாம்.